வணக்கம். நமது கந்த சஷ்டி கலைக்குழுவின் 148வது நிகழ்ச்சியாக இந்த ஆயப்பரப்பிலே இங்கே ஆடுறதெல்லாம் நம்ம வீட்டு பிள்ளைகள், பக்கத்து வீட்டு பிள்ளைகள் தானுங்க. ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சதையுமே நீங்கள் கைதட்டி உற்சாகப்படுத்துனீங்கன்னா ஆடுறவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆசிரியர் கூட வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு 5 நிமிஷம் ஆகுது, அதுக்குள்ள நாங்கள் ஆரம்பிச்சிடுறோம். நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ.
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி தவிநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எந்தன் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் அன்னை சரஸ்வதி ஆனவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆடேது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாலங்கை.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் ஆவாரம்போ போலே மங்கையரே நீங்கள் நாளுக்கு ஒரு மூலம் தள்ளி நெல்ல.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானானே நானே நானே நன்னா.
படு தண்டா நீ என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
ஏய் செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம்.
ஏய்
என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படை கூடியுள்ள கூட்டம் அதில் குமியாட்டம் தான் வைத்து குதித்து விளையாடுவோம்.
ஏய்
எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படையேறமலை ஏறி ஏழை உனை தேடி காலால் நடந்து வந்தோம்.
ஏய்
எங்கையனே கால் வலி தீடுவாய்.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படை மொட்டை அடித்து கை கட்டி கீறி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஏய் செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படு ஆறு முகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம்.
ஏய்
இது வேலை எப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படு ஐயா பழனியில் அன்பாய் அமர்ந்தவனே ஆறுமுக வேளாவனே, இது வேலை எப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
ஏய் செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
ஏய்
என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
படு தன்னானே நானே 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 நன்னா.
ஏய்
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா.
ஹே!
ஓ தன்னானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா.
தனம் தானே நானே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே சாட்டை பிரியுதம்மா மாறி அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே கண்ணபுரத்தவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே சமயபுரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராட்சோ எல்லையிலே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பரிங்குமா எல்லையிலே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணானூர் எல்லையிலே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
தாயே வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரியா வேணும் தாயே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா.
ஏ தன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ நன்னண்ணாம் தானண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏ தங்கையாரே தந்திர வள்ளி சரித்திரத்தை கேளு, தாளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தாளம் வீட்டில் தம்பூர் வீணை, தாளம் பிசைந்தால் தறிமுக வீணை.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
சொல்லும் இந்த கும்மி தன்னில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையெனவே சூரியனே பொறுப்பீர்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
ஒம்பர் பாதம் பற்றும் இந்த ஒப்பரியின் மேடை, சந்தனம் பூணுகுடனே ஊர் முழுதும் வாடை.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம் வேணும் என்று கவிபாட வித்வான்கள் ஆட்டம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
வடுவூர் தன்னில் உதித்து வந்த வடுவர் குல காவியம் வண்ணமுத்துச்சாமி அவர் சொல்லி வைத்த கும்மியாம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
எருமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
மாறுபடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தன்னன்னாம் தானன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானன்னாம்.
தாந்தை தகதியதோ திகிரியதோ தாதாதைய தையத்தோ தை.